மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர், ஆணையர், சிறப்பு அலுவலர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கின்றேன். நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டமானது ஏற்கனவே 2 திருக்கோயில் செயல்படுத்தப்பட்டு வந்த நிலையில் இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேலும் 6 திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்தி தொடங்கி வைத்தார்கள். 23-24ஆம் ஆண்டிற்கான இந்து சமய அறநிலையத்துறையின் மானிய கோரிக்கை அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவில், விழுப்புரம் மாவட்டம் மேலுமலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவில் ஆகிய 3 திருக்கோவில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்து சிறப்பித்திட வேண்டுமாய் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தற்போது பக்தர்களின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருவள்ளுவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நான் பிரபு சங்கர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். தமிழகத்தில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் தற்பொழுது 8 திருக்கோயில்களில் நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் தேவையை நிறைவேற்றும் வகையில் இத்திட்டமானது மேலும் விரிவுபடுத்தப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவில், விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணி அம்மன் திருக்கோயில் ஆகிய 3 திருக்கோயில்களில் நடைமுறைப்படுத்தப்படும் என சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த அற்புத திட்டம் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயிலிலும் ஆண்டு ஒன்றுக்கு ரூபாய் 3,65,00,000 திட்ட செலவில் 9.25 லட்சம் பயனாளிகள் பயனடையும் வகையில் இச்சிறப்புமிகு திட்டத்தை விரிவுபடுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் திருக்கோயில் சார்பாகவும் மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி உரை.
இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தினை திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயில், விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசானம்மன் திருக்கோயில் ஆகிய 3 திருக்கோயில்களுக்கு விரிவுபடுத்தி தொடங்கி வைத்து சிறப்பித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.